யாருங்க பச்சை மிளகா வந்திருக்குங்க. பச்சை மிளகா இது வச்சப்போ வரவே இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு. செம ஜாலி, செம ஜாலி. இதான் இங்கே ஒரு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா குழந்த மாதிரி இருக்குது. இதோ இது ஒன்று, இங்கே ரெண்டு இருக்குங்க, ரெண்டு. ஸோ ஃபுல்லாக பச்சை மிளகா தான் வருது. நான் போட்டப்போ வரவே இல்லை, தண்ணியை ஊற்ற மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகா ஃபுல்லாக பூ விட்டுருக்குங்க. காரமாக இருக்கான்னு தெரியல, பெரிக்கும் போது சொல்கிறேன், கடிச்சு பார்த்து சொல்கிறேன். இப்போதைக்கு நாலு பச்சை மிளகா வந்திருக்கு, மித்ததெல்லாம் பூ விட்ருக்கு. இது இருக்கிறதுலையே வந்து இதுதான் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இதுவும் இதெல்லாம் கொஞ்சம் சின்னது. ஆனால் பூ வேணால் ஒரு நூறு பூ கிட்ட இருக்குது பச்சை மிளகாய்க்கு. கற்றாழை வந்து எல்லாம் வெட்டி விட்ருந்தேன், இப்போ ஃபுல்லாக வளர்ந்துருச்சு, தழைஞ்சிருச்சு. இங்கெல்லாம் நிறைய பூ விட்டுட்ருக்கு, நிறையா பச்சை மிளகா வரப்போகுது. ம் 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 அதுதான் நம்ம எதிர்பார்க்கும் போது கிடைக்காது, அதுவாகவே வருது. ஓகே பச்சை மிளகா, பாய்.